அனைவருக்கும் இந்நேர வணக்கம். ஏற்கனவே கூறியது போல் இலங்கையின் ஜனாதிபதி, புதிய ஜனாதிபதி anura kumara dissanayake ஏற்கனவே கூறியது போல் இன்று நள்ளிரவு முதல் இலங்கை நாடாளுமன்றத்தை கலைப்பதற்கான வர்த்தமானியில் கையொப்பமிட்டுள்ளார். இந்த வர்த்தமானி தற்பொழுது அரசாங்க அச்சக கூட்டுத்தாபனத்திற்கு கொண்டு செல்லப்படுகின்றது. இதன்படி இன்று நள்ளிரவு முதல் இலங்கை நாடாளுமன்றத்தின், அதாவது தற்போது நடைமுறையில் இருக்கக்கூடிய நாடாளுமன்றம் இன்று நள்ளிரவுடன் கலைகின்றது. இதன்படி அடுத்த தேர்தல் என்பது இந்த வருடம் நவம்பர் மாதம் பதினான்காம் தேதி நடத்தப்படும் என்று கூறப்படுகின்றது. பதினான்காம் தேதி நடத்தப்படுகின்ற பொது தேர்தலில் தேர்வாகின்ற உறுப்பினர்களை கொண்ட நாடாளுமன்றம், அதாவது புதிய நாடாளுமன்றம் நவம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி கூட்டப்படும் என்றும் கூறப்பட்டிருக்கின்றது. இதன்படி அக்டோபர் மாதம் நான்காம் தேதி முதல் பதினோராம் தேதி நண்பகல் வரையான காலப்பகுதியில் வேட்புமனுக்களை அரசியல் கட்சிகள், சுயேட்சை வேட்பாளர்கள் தாக்கல் செய்யலாம் என்றும் இந்த வர்த்தமானி அறிவித்தலில் கூறப்பட்டிருக்கின்றது. நாம் ஏற்கனவே கூறியது போல் புதிதாக பதவியேற்றிருக்கக்கூடிய ஜனாதிபதி anura kumara dissanayakவின் முன்னால் பல்வேறுபட்ட சவால்கள் இருக்கின்றன. குறிப்பாக இவர் இந்த ஜனாதிபதி தேர்தலில் நாற்பத்தி இரண்டு வீதமான வாக்குகளையே பெற்றிருக்கின்றார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட சஜித் பிரேமதாச, ரணில் விக்ரமசிங்க ஆகியோரின் வாக்குகளை எண்ணுகிற வாக்குகளை கூட்டி பார்க்கிற போது ஜனாதிபதி anura kumara dissanayakவிற்கு கிடைத்த வாக்குகளை விட சற்று அதிகமாக காணப்படுகின்றன. இந்த நிலையில் சஜித் பிரேமதாச மற்றும் ரணில் விக்ரமசிங்க ஆகிய இரு தரப்பினரும் எதிர் எதிர்வரும் பொது தேர்தலில் ஒன்றாக போட்டியிடக்கூடிய நிலைமை, அதாவது கூட்டணி அமைத்து போட்டியிடக்கூடிய நிலைமை காணப்படுகின்ற நிலையில் anura kumara dissanayakவிற்கு எதிரே பல சவால்கள் இருக்கின்றன. குறிப்பாக அவருக்கு எதிரான குடைச்சல்கள் கூட நடக்கக்கூடிய சாத்தியங்கள் இருக்கின்றன. இதற்கு ஒரே ஒரு தீர்வாக பலராலும் குறிப்பிடப்படுகின்றது. கடந்த அரசாங்க காலத்தில் இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட ஊழல்களோடு சம்பந்தப்பட்ட அரசியல்வாதிகள், அதே போல் அதிகாரிகள் உட்பட பலரை பலரை சிறையில் அடைப்பது அல்லது அவர்களது குடியுரிமையை பறிப்பதுதான் இதற்கு ஒரே ஒரு தீர்வாக அமையும் என்று கூறப்படுகின்றது. ஜனாதிபதி anura kumara dissanayakவிற்கு எதிர்காலத்தில், அதாவது november பதினான்காம் தேதிக்கு இடையில் பல குடைச்சல்கள் இருக்கக்கூடியதாக இருக்கும். அதற்கு இடையில் இவரது கைது வேட்டைகள் ஆரம்பமாக வேண்டும் என்று கூறப்படுகின்றது. முக்கியமாக கடந்த அரசாங்க காலத்தில் இருந்த பெரிய முதலைகளை வேட்டையாடுவதுதான் இதிலே முக்கியமாக இருக்க போவதாக கூறப்படுகின்றது. இந்த முதலை வேட்டை என்பது அவர்களை அவர்களது குடியுரிமையை இல்லாமல் செய்கின்ற அளவுக்கு செல்ல வேண்டும் என்று கூறப்படுகின்றது. ஏனென்று சொன்னால் இதில் சிறையில் சென்றால் கூட அவர்கள் சிறையில் இருந்து போட்டியிட்டு வெற்றி பெறக்கூடிய நிலைமை வந்து இலங்கையில் காணப்படுகின்றது. ஆகவே இவ்வாறு பிடிக்கப்படுகின்ற, அதாவது இவ்வாறு கைது செய்யப்படுகின்ற பெரிய முதலைகள் அவர்களது குடியுரிமையினை பறிப்பதுதான் ஜனாதிபதி anura kumara dissanayakவின் முன்னால் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கடப்பாடாக இருக்கின்றது. இவர்களை அடுத்த தேர்தலில் போட்டியிட வைக்காமல் செய்யக்கூடிய ஒரே ஒரு முக்கியமான விடயம் என்று சொல்லி சொன்னால் அவர்களது குடியுரிமையை பறிப்பதுதான். இவ்வாறான ஒரு விடயத்தினை அவர் செய்தால் அன்றி இந்த கூட்டணிகள் பல்வ பல்வேறு கூட்டணிகள் அமைத்து anura kumara dissanayake நாடாளுமன்றத்தில் மூன்றில் இரண்டு பெரும்பான்மை பலம் கிடைப்பது தடுக்கப்படக்கூடிய சாத்தியமும் இருப்பதாக கூறப்படுகின்றது. பார்ப்போம், அடுத்து வரும் நாட்கள் இலங்கையில் பாரிய கைது வேட்டை நடக்கக்கூடிய ஒரு நாட்களாக அமைய போகின்றது. அதிலும் முக்கியமாக மத்திய வங்கி கொள்ளையோடு சம்பந்தப்பட்ட ஒரு முக்கியமான நபர் ஒருவர் கைது செய்யப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. அதேபோல் மத்திய வங்கியின் ஆளுநராக இருந்த ஒரு முக்கியமான நபரும் இந்த இடத்தில் கைது செய்யப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. பார்ப்போம், அடுத்து வருகின்ற நாட்கள் இவ்வாறான பரபரப்பான பல விடயங்களை தரப்போகின்றது. தொடர்ந்து உங்களது செய்திகளோடு இணைந்திருங்கள். நாங்கள் உங்களுக்காக சுட சுட இவ்வாறான தகவல்களை தருவதற்கு காத்திருக்கின்றோம்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.